வணக்கம், வாழ்க வளமுடன், பரிபூரணம். எல்லாம் வல்ல இறையருள் பரிபூரணமாக நமது நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் கிடைக்கட்டும். அடியேன் இப்போ தான் வடநாட்டு யாத்திரையெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கேன். இப்போ நிறைய அன்பர்கள் நமது ஆலய திருப்பணி குறித்து நிறைய கேட்டிருந்தீங்க. ஆலய திருப்பணி சிறப்பாக நடந்து நடைபெற்று கொண்டு இருக்குது. நீங்கள் பின்னால் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த ஆலய திருப்பணிக்கு நாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நன்கொடை வழங்குறவங்களுக்கும் கீழே இருக்க நம்பரை நீங்கள் வழங்கலாம். இப்போ நிறைய பொருள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபராக கொடுக்கலான்னு நாம் நிறைய முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ வடநாட்டு போனப்போ நிறைய ருத்ராஜங்கள் நான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய உங்களுக்கோசரம் வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்ல குறைந்த விலையில் ருத்ராஜம் கொடுக்கலான்னு ஒரு முடிவு பண்ணி நம்ம சிவாலய பணிக்கும் அதில் கிடைக்கக்கூடிய ஒரு சிறிய லாபத்தொகை அந்த சிவாலய பணிக்கு பயன்படுத்தலாம், உங்களுக்கும் ஒரு புண்ணியத்தை கிடைக்கும். ஒரு பொருளை வாங்கணும்னு நினைப்பீங்க, அந்த பொருள் வாங்குறப்ப அந்த புண்ணியமும் உங்களுக்கு சேர்ந்து வரணுங்க ஒரு நல்ல நோக்கத்தோடு ருத்ராஜம் ஐந்து முகம், ஆறு முகம், ஏழு முகம், எட்டு முகம், ஒன்பது முகம், பத்து முகம், பதினோரு முகம், பன்னெண்டு முகம், இத்த அத்தனை முகமும் தமிழ்நாட்டில் ஆகட்டும் இந்தியாவிலே யாரும் கொடுக்க முடியாத விலையில உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். குறைந்த லாபத்தோடு மக்களோட நலனுக்கோசரம் ஒவ்வொரு ராசிக்கு உண்டானவர்கள் அணியக்கூடிய ருத்ராஜத்தம் மிக மிக குறைந்த விலை. இப்போ முதல்ல நாம் பார்க்கக்கூடிய ருத்ராஜம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது முகம் ருத்ராஜம். இது இது உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டோட வரும். இதோட மார்க்கெட் ப்ரைஸ் விலை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ரூபாயிலிருந்து மூவாயிரம் ரூபாய் இந்த ருத்ராஜத்தோட விலை. ஆனால் நாம் இப்போ நமது நவகோடி சித்தர்கள் ஆன்மீக சேவை மையம் சார்பிலும் நமது கோடிலிங்கேஸ்வர ஆலய திருப்பணிக்கு இந்த ருத்ராஜத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு இது கொடுக்க போகிறோம். இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த நாள் ஆஃபர் தான். இந்த ஒன்பது முக ருத்ராஜம் நீங்கள் கடையில் எங்கே நீங்கள் யூடியூப்லேயோ எதில் போனால் சர்ச் பண்ணிக்கங்க, குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். இப்போ ஆஃபரில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முக ருத்ராஜம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் கப்பு கட்டு குப்பி அடிச்சிருக்கோம், அப்படியே கழுத்தில் மாட்டிக்கலாம். இதுவும் வந்து உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வித்து சர்டிஃபிகேட்டோட. அடுத்த ருத்ராஜமாக நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு முக ருத்ராஜம். இதுவும் உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. நாலு முகம், இதுவும் உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முகம், அதே போல் வந்து ஏழு முகம், அதே மாதிரி பத்து முகம். இந்த அத்தனை ருத்ராஜமும் உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஆஃபரில் கொடுக்குறோம். நீங்கள் வாங்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரிஜினல் ருத்ராஜம், சுத்தி செய்து பூஜைப்பட்ட ருத்ராஜம் வாங்கி பயன்படுத்துங்க. அதே மாதிரி இல்லை சாமி எனக்கு ருத்ராஜம் சிங்கிள் ருத்ராஜம் வேணாம், எனக்கு சர்டிஃபிகேட்டோட நல்ல மாலையாக இருக்கக்கூடிய ருத்ராஜம் கொடுங்க அப்படின்னா இந்த ருத்ராஜம் வித் சர்டிஃபிகேட்டோட இது உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். தேவை உள்ள அன்பர்கள் நமது கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த ருத்ராஜம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிவனோட பரிபூர்ண அருள் பெற்றது. இந்த ருத்ராஜ அணியவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்படும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ருத்ராஜம் உண்டு. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வாங்கணுன்னாலும் கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறை அருள் நடக்கட்டும். கோடிலிங்கேஸ்வரோட அருள் பரிபூர்ணமாக அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் நம சிவாயம். திருச்சிற்றம்பலம்.
தொடர்புக்கு கருங்காலி ஆராய்ச்சியாளரான ஸ்ரீ சேலம் சித்தர் அவர்கள், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தபோவனம், ஸ்ரீ நவகோடி சித்தர்கள் ஆன்மீக சேவை மையம், எண் எழுபத்தி ஒன்று, கம்பர் தெரு, சுப்பிரமணிய நகர், சேலம். செல் ஒன்பது நான்கு நான்கு இரண்டு ஏழு எட்டு ஒன்று மூன்று ஆறு ஒன்று. மற்றொரு எண் எட்டு ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஆறு ஒன்பது ஒன்று ஒன்பது நான்கு நான்கு.